ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் அரோராவுக்கும் பார்வதிக்கும் நடந்த ஒரு சில கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் கான்வர்சேஷன். எதை பற்றி? கமருதீன் வந்து இப்போ யாருக்கு வேணும், நமக்கா உனக்கா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்து அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு கோவங்களையும் தாபங்களையும் சில நல்ல உள்ளங்களையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பகிர்ந்துக்கிறாங்க. ஸோ அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து ஆதிரை வந்து டைம்லேயே ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி நம்ம பார்வதிக்கு ஒரு வெளிச்சத்தை வந்து காட்டியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து ஓட்டிங் அனாலிசிஸில் யார் யார் என்னென்ன இடத்துல இருக்காங்க, எப்படி எப்படி பொசிஷனில் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி அஃபிஷியல் ஓட்டிங் இல்லை அன்அஃபிஷியல் ஓட்டிங், ஓகேங்களா, அதையும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine Tamil இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பிடிக்கும்னு பார்த்தா இவங்க திருப்பி லாரியை கொண்டு போய் ஸ்ட்ரைட்டாக மரத்து மேலே மோதுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரோரா வந்து இன்றைக்கி நம்ம பார்வதி நாமினேட் பண்ண உடனே எதுக்கு நாமினேட் பண்ண பார்வதின்னு சொல்லிட்டு பார்வதிக்காக நின்ன ஒரு சூரன் அவனை வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி அரோரா வந்து திட்டி விட்டு நீ என்கிட்ட பேசாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஸ்ட்ரைட்டாக கிளம்பி போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்வதி கிட்ட போய் சொல்ல அவன் என்கிட்ட பேசலாம் பரவாயில்ல, நீ எனக்கு இருக்குல்ல அப்படின்ற மாதிரி அவன் அங்கிட்டு ஒரு யூஸ் பண்ண ஒரு கோல் போட, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு வந்து புரிஞ்சு போச்சு, ரைட் ஓகே சரி கமருதீன் நமக்காக இருக்கான், அது வெளியே போய் பார்த்துப்போம் நமக்கு ஃபீலிங்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிருட்டு கிருட்டு இந்த சைடு வராங்க. நம்ம ரெண்டு பேரும் அவங்களே பேசிக்கிறோம்னு சொல்லிட்டு அது எப்போ முடிவு பண்ணுறாங்கன்னா ஆதிரை கிட்ட பேசும்போது ஆதிரை கிட்ட பார்வதி வந்து சில விஷயங்கள் பேசுகிறப்ப அவங்க சொல்லிட்டாங்க, ஏன் இந்த டாபிக் வச்சு திருப்பி திருப்பி கொண்டு வந்துட்டு இருக்கீங்க, இது அவனுக்கு ஒரு கேமாகவே நீங்கள் கொண்டு வந்துட்டு இருக்கீங்க, அந்த கேம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது கமருதீன் ஃபீல் பண்ணுறான், எனக்கும் அப்படி தான் தோணுது, வாட்டர்மெலன் எப்படி ரீல்ஸ் வச்சே வந்து கடுப்பாயிட்டு மக்கள் கடுப்பாயிருப்பாங்களோ அதே மாதிரி இது நம்ம பண்ணுற கண்டென்ட்டையும் பார்த்து மக்கள் வந்து கடுப்பாயிருவாங்கன்னு சொல்லி கமருதீன் சொல்லி விட்டாச்சு. சரி, இப்போதான் ஒரு முக்கியமான ஒரு தருணம். யாருன்னா சமந்தாவும் நயன்தாராவும் பேச போகிறாங்க, விஜய் சேதுபதி வேணாமா வேணாமா இல்லையான்ட்டு. சரியா, அந்த மாதிரி வந்து நம்ம அரோராவும் பார்வதியும் வந்து பேசுகிறாங்க, நம்ம கமருதீன் வேணுமா வேணாமான்ட்டு. ஸோ அரோரா வந்து பேசும்பொழுது எனக்கு துஷார் வந்து போன ஒரு விஷயம் ஒன்று தெரியும்ல, அதுக்கடுத்து எனக்கு எதுவுமே ஒரு சப்போர்ட்டே இல்லை, அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னா இவன்கிட்ட போய் கரெக்டாக போய் உட்காந்துக்கிட்டேன். உட்காந்து பேச ஆரம்பித்தேன். எனக்கு வந்து நல்லா கம்ஃபர்ட் கொடுத்தான். அதனால் நான் வந்து சொன்னேன், நான் இவன் வந்து நான் சொல்லியிருக்கேன் அவன்கிட்ட, நீ வந்து என்கிட்ட கூட பேசாத, நான் காணா வினோத் கிட்ட கூட பேசிக்கிறேன், நீ அவன் கூட பேசு. அப்போ கூட அவன் வந்து அதை மதிக்காமல் என்னை வந்து ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லுவான், அதனால தான் நான் பேசினேன் அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த விஷயத்தையும் போட்டு உடச்சிட்டா அரோரா. ஆனால் அதில் ஒரே ஒரு விஷயம் தப்பு பண்ணிட்டா அப்படின்னா, அரோரா சொன்ன பொய் என்ன அப்படின்னா, இவ தான் பார்வதியை வெறுப்பேற்றுறதுக்கு எல்லா வட்டமும் கையை தூக்கி போட்டு கமருதீனை போய் வளைச்சு போட்டான். அது வந்து இவ சொல்லலை, பார்வதி கிட்ட மறைச்சிட்டா. அதே மாதிரி பார்வதியும் வந்து கமருதீனை வெறுப்பேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமித் கூட கூப்பிட்டு சுற்றிட்டு இருந்தால அதை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பெருசாக பொசசிவாக இருக்குது அப்படின்றது ஓப்பனாக ஒத்துக்கிட்டா. பட் அரோராக்கு இது ஃப்ரெண்ட்ஷிப் தான், இது ஃப்ரெண்டோட ஃபீல் தான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிட்டா. இந்த வெக்கம் கேட்டவ இவ்வளோ தூரம் வந்து பேசிட்டு அரோரா ஸ்ட்ரைட்டாக போய் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே கிட்ட போய் கட்டி பிடிச்சிக்கிறான். ஏன்னா எஃப்ஜே வந்து இப்போ வியானாவை கண்டுக்கிறது கிடையாது, ஆதிரையும் கண்டுக்கிறது கிடையாது. இவனுக்கு ஏதாவது ஒன்று வேணுங்கிறப்ப சரி நம்ம அரோரா வந்து கட்டி பிடிக்கலாம் இல்லை, அவனும் கட்டி பிடிக்க இவனும் வந்து சீலை வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து செட் ஆயிடுறான். சரியா? ஸோ இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. அப்போ வந்து கமருதீன் வந்து இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்கான், எனக்கு வந்து ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படின்றத நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே, ஓ அப்படியா, அப்போ உனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் மேலேயா, எனக்கு அப்படி கிடையாது அப்படின்றான். அப்படியா, இல்லையே எனக்கு வந்து கமருதீன் சொல்லும் போது எனக்கு அவன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மாதிரிலாம் சொல்லியிருக்கானே அப்படின்னு சொன்னோடனே, இல்லை அது எனக்கு தெரியாது, பட் எனக்கு வந்து ஃப்ரெண்டு தான் அவன், நான் ஃப்ரெண்டாக தான் அவன்கிட்ட பழகியிருக்கேன், அவனுக்கு புரியலையா அப்படின்னு சொல்கிறான். இல்லை எனக்கு புரிஞ்சிருச்சு நீ சொல்கிறது, பட் அப்போ என்கிட்ட அவன் வந்து பண்ணியிருக்கான், பட் நம்ம வந்து நான் சொல்லிட்டேன் கம்ரு உனக்காக நான் இருப்பேன், வெளியே போனால் நான் உங்ககிட்ட பேசுவேன் இல்லை திவாகர்கிட்ட பேசுவேன், இந்த ரெண்டு பேர்கிட்ட தான், மிச்சம் யாருக்கிட்டையும் நான் பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து ஓப்பனாக வந்து பார்வதி வந்து சொல்லிட்டாங்க. கமருதீன் பற்றி நம்ம அரோரா வந்து எனக்கும் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து எனக்கு வேணும், இவ்வளோ கஷ்டப்படுவேன் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது, ஏன்னா திவாகர் போனப்ப நீ சொன்ன ரொம்ப கஷ்டமாக இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது இப்போ தான் நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி எப்படி போய் சொல்லுது பாருங்க அரோரா. இவர் போன பிறகு இவருக்கு யாருமே இல்லை, கமருதீன் இருந்தால் கமருதீன் பிடிச்சி இவ சுற்றிட்டே இருந்தா. அப்போ இவளுக்கு வந்து யாருக்கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணு தெரியாமல் இவ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. அதெல்லாம் வந்து எனக்கு தெரியாதுன்ட்டா அரோரா. எல்லாம் தெரிஞ்சு இந்த உலக உத்தமி வந்து போய் சொல்கிறா அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் பார்வதி வந்து அவங்களுடைய ஃபீலிங்ஸில் விழுந்துட்டாங்க. சரியா? அவனுக்கு கமருதீன் மேலே ஃபீலிங்ஸ் இருக்குது, அப்படி இருந்தாலும் ஒரு சில நேரத்தில் திட்டுவாங்க அவங்க அரோரா கிட்ட பழகிறத பார்த்து. பட் இருந்தாலும் அந்த லவ் அப்படிங்கிறது அவங்கள விட்டு போகல. ஸோ இது உண்மையான லவ்வா இல்லை கவர் போட்டு சாப்பிட்றாங்களா அப்படிங்கிறது அவங்களோட முடிவு, அது நம்ம கேட்க முடியாது. ஆனால் இந்த வீட்டில் நாங்கள் ஒழுங்காக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது. ஸோ இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. என்ன அப்படின்னா ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டாம், அவன் இவ்வளோ தான் அவன் பண்ணியிருக்காங்கிறப்ப நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையிலையும் வாலிபால் விளையாண்டான் அப்படிங்கிறதுனால ரெண்டு பேரும் என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்கள ஒதுக்கி விட்டுருவோம், அவன் திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போட்டு நம்ம நம்மளுடைய வேலையை பார்த்துருவோம் அப்படின்ற மாதிரி அரோரா வந்து சொல்ல உடனே இவனும் வந்து சரி ஓகே நம்ம இப்படி ஒரு முடிவு பண்ணுவோம், ஆனால் எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்களோ ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கடைசி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி தான் தப்பு அப்படின்னு சொல்லி சமந்தா நயன்தாரா அவங்க ஒரு முடிவு எடுப்பாங்களோ அதே மாதிரி இப்பயும் வந்து அவங்க முடிவு எடுக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசி முடிச்சுட்டு இப்போ கமருதீன் கிட்ட ரெண்டு பேரும் சேர்ந்து பேச போகிறாங்களாம். அது என்ன இன்னும் வரல, அதுக்குள்ளேயும் இவங்க பட்டிமன்றத்துக்கு போயிட்டாங்க. ஸோ பட்டிமன்றம் போயிட்டு அவங்க வரட்டும், அதுக்கடுத்து என்ன முடிவு பண்ணுறாங்கிறது இரவு தான் நமக்கு தெரியும். இரவு என்ன பேசி முடிவு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஆனால் ஒரு ரிவ்யூவரை இதை தாண்டி ஒரு விமர்சனம் பண்ண வச்சிட்டாங்களே அப்படின்ற மாதிரி தோணுது. இவன் யாரை வச்சிருக்கான், இப்போ கரண்ட்ல யாரை ஓட்டிகிட்டு இருக்கான், இப்போ இவனுக்கு என்ன மனநிலை அப்படின்ற லெவலுக்கு நம்மளை இறக்கி பேச வச்சிட்டாங்களே அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் நமக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். சரி போய் தொலைறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். சரி அன்அஃபிஷியல் ஓட்டிங் நம்ம பார்ப்போம். யார் முத இருக்கா, பார்வதியா இல்லை வினோதா அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இப்போ நான் வந்து சொல்ல வேண்டிய உங்களுக்கு விஷயம். ஓகே வாங்க வாங்க பார்ப்போம்.
ஸோ ஓட்டிங்கில் எல்லாம் வந்துட்டாங்க. இதில் யார் இருப்பா? கண்டிப்பாக கானா வினோத் தான் இருப்பார். ஆனால் கபாட்சா திருப்பி ஆன் பண்ணல. ஓட்டு போட்டோன்னே அப்படியே ஓட்டு போகுது. அப்படி இருக்கக்கூடாது. ஓட்டு போட்டோடனே two plus two three plus three கேட்கணும். அப்போ தான் பெய்ட் பாஸ் உள்ள வர மாட்டான். இல்லாட்டி திவ்யா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்நேரம் வந்து செகண்ட் வந்து வருவா. அந்த அளவு தான் வந்து ஓட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இப்பயும் வந்து கானா வினோத் டைட்டிலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதை மீண்டும் ப்ரூவ் பண்ணுகிறார். யோ, நாங்களாம் சும்மா இருக்கோம் நினச்சிட்டு இருக்கியா? கானா ஆர்மியா? யோ கானா பாத்தியா எப்படி பண்ணுறாரு பாரு. நாங்கெல்லாம் எவ்வளோ பெரிய ஆள், அவ்வளோ பெரிய என்டர்டெய்னரியா நாங்கள்லாம் அப்படின்ற மாதிரி வந்து தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கிட்டான். தலைவன் இறங்கிட்டான். வினோத் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்கார், ஒன்பதாயிரம் ஓட்டு. பாரு ரெண்டாம் இடம், அடுத்து திவ்யா மூன்றாம் இடம், கமருதீன் நாலாவது இடம், விக்ரம் ஐந்தாவது இடம். பரவாயில்ல, விக்ரம் வந்து ஓட்டு போயிடுச்சு. அப்போ ஒரு வாரம் பாரதி அடிச்சனால அவனுக்கு வந்து கொஞ்சம் ஓட்டு விழுந்திருக்கு, பாரதி அடிச்சனால. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சாவது போயிட்டான். இன்னைக்கு திருப்பி தேடிட்டு இருக்கான் சாண்ட்ராவை அடிக்கிறதுக்கு. பரவாயில்ல, தேடட்டும். ஆனால் சாண்ட்ராவும் அவனுக்கு ஈக்குவலாக இருக்காங்க. கனி இருக்காங்க, அடுத்து பிரஜன், அடுத்து FJ, சுபிக்ஷா, கடைசி அமித்து. அமித்து, சுபிக்ஷா, FJ. ஆஹா அமித்து, ஓஹோ அமித்து, போ போறீங்களா அமித்து இந்த வாரம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ முதல் இடத்துக்கும் ரெண்டாயிரத்துக்கும் எவ்வளோ டிஃபரன்ஸ் வாக்குகள்? ஒன்பதாயிரம் வாக்குகள். பாரு வந்து ஆறாயிரத்தி எட்நூறு, அதான் ஏழாயிரம் வாக்குகள், ரெண்டாயிரம் வாக்குகள் போறாரு. டைட் டஃப்பாக தான் போகுது. வினோத் டஃப்பாக தான் போகுது. ரைட்டு. திவ்யா பாருவுக்கும் திவ்யாவுக்கும் மூவாயிரம் வாக்குகள் வித்தியாசம். சரி, கானா வினோத்துக்கும் வினோ பாருவுக்கு தான் கொஞ்சம் டஃப் இருக்குது. ரைட்டு. திவ்யா கமருதீன்லாம் எப்பயும் போல் யூஸ்வலாக தான் விழுந்துட்டு இருக்கு. பட் விக்ரம் ஓகே. அப்போ இதில் உங்களுக்கு ஸ்ட்ரீம்லைன் ஆயிடுச்சு. இதுதான் ஸ்ட்ராங் பிளேயருக்கான ஓட்ஸ் ஓட்டிங்கு. ஸோ இதில் கன்ஃபார்மாக வினோத்துக்கு தான் நம்பர் ஒன் இடம் கிடைக்குது. அப்போ வினோத் வந்து வின்னரு, பாரு வந்து ரன்னரு. ஓகே, நல்ல விஷயந்தான். ஏன்னா வினோத் வந்து எந்த ஒரு டீமுக்கும் சேரல, யாருக்கும் சொம்படிக்கல. சரியா, அவர் வந்து சில விஷயங்கள் தான் தான் பண்ணார். அதனால் அவர் டைட்டில் டிசர்வ் எனக்கு ஓகே தான். That is good. Okay, but Paru second place, okay good. நான் அஃபிஷியல் பார்ப்போம், நாளைக்கு வந்துட போகுது, பார்த்துட்டு உங்களுக்கு நான் டிஸ்கஷனை போடுறேன். ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி எனக்கு பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை. சரியா, மூணு பாரு, நாலு திவ்யா, அஞ்சு கம்மு, அதாவது ரெண்டு பாரு, மூணு திவ்யா, நாலு கம்மு, அஞ்சு விக்ரம். அதுக்கடுத்து நம்ம பார்க்க வேண்டாம். சரியா, சாண்ட்ரா அதெல்லாம் வந்து வேஸ்ட், கனி பிரச்சனைலாம் வந்து பெரிய வித்தியாசம் இல்லை. விக்ரம் அந்த அஞ்சு தான். இதான் டாப் ஃபைவ். வினோத், பாரு, திவ்யா, கமருதீன், விக்ரம். இதில் யார் மிஸ் ஆனா? மிஸ் ஆனவங்களுக்கு ஓட்டு கிடையாது. சுபிக்ஷாக்கு இல்லை, சாரி வியானாக்கும் இல்லை, அரோராக்கும் இல்லை, கரெக்டு. ரம்யாவுக்கும் இல்லை, ஆதிரைக்கும் இல்லை. முடிஞ்சு போச்சுல. அப்புறம் என்ன கொலை, போவோம், கிளம்புவோம், பாய்.